வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். கடந்த ஆகஸ்ட் 18 2022ஆம் ஆண்டு பெண் ஒருவர் கொடூரமான முறையிலே கார் கராஜ் ஒன்றிலே வைத்து துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டிருந்தார். அவர் கொல்லப்படுவதற்கு 3 நாட்களுக்கு முன்பதாக தன்னுடைய முன்னாள் காதலனிடம் இருந்து மிரட்டல் டெக்ஸ்ட் மெசேஜஸ் வருவதாக போலீசாருக்கு அறிவித்திருந்த நிலையில் 3 தினங்களின் பின்னர் அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்த நிலையிலே அவருடைய முன்னாள் காதலன் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த குறிப்பிட்ட நபர் அந்த பெண்ணை பலவந்தமான முறையிலே கழுத்தில் பிடித்து கார் கராஜுக்குள் தரதரவென இழுத்துச் செல்கின்ற வீடியோ காட்சிகளும் அதே போல துப்பாக்கியுடன் மிரட்டுகின்ற வீடியோ காட்சிகளும் வெளியாகி அந்த குற்றத்தை உறுதிப்படுத்துவதற்கு வலு சேர்த்திருக்கின்றது. இந்த நிலையிலே அந்த நபர் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினால் விரைவில் அவருக்கான தண்டனை அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்திக்கு செல்வதற்கு முன்பதாக சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது.